இன்று திருநெல்வேலி மாவட்டத்தில் தச்சநல்லூர் சைவ வேளாளர் சங்கத்தின் தலைவரும் தமிழ்நாடு சைவ வேளாளர் சங்கத்தின் மாநில பொறுப்பாளருமாக இருந்த சமுதாயத்தின் மூத்த முன்னோடி மதிப்புக்குரிய அண்ணாச்சி லட்சுமணன் பிள்ளை அவருடைய மறைவு ஒட்டுமொத்த சைவ வேளாளருக்கு மட்டுமல்ல, வெள்ளாளர் சமுதாயத்திற்கே மாபெரும் பெரிய ஒரு இழப்பு. அண்ணாச்சி தச்சநல்லூர் சைவ வேளாளர் சங்கத்தின் தலைவராக இருந்து, முதல்ல அவர் தச்சநல்லூர் சைவ வேளாளர் சங்கத்தின் செயலாளராக இருந்து அவர் ஆற்றிய பணியும், அதற்கப்புறம் தலைவராக இருந்து அவர் செய்த பணிகளும் மிகவும் போற்றக்கூடிய பாராட்டக்கூடிய விஷயம். அதில் சில விஷயங்களை மட்டும் நான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்ல விரும்புகிறேன். ஸ்ரீ உலகம்மன் கோயில் திருவிழா அனைத்து சமூகமும் நடத்திட்டு கொண்டிருக்கிற நேரத்தில், நம்ம சைவ வேளாளருக்கு தேர் திருவிழா இல்லாத நேரத்தில் அண்ணாச்சி அவர்கள் தான் நம்மளுடைய சைவ வேளாளர் என்று வால் போஸ்ட் ஒட்டி பேனர் வைத்து முதல் இடமாக நம்முடைய தேர் அம்மன் ஊர்வலமாக வந்த சிறப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் லட்சுமணன் பிள்ளை அவர்கள். அதையும் தாண்டி நமக்கு ஒரு இடம் சைவ வேளாளர் சங்கம் தச்சநல்லூரில் ஒரு கட்டிடம் கட்டி அந்த கட்டிடம் முடிப்பதற்கு சில தொகை பெருந்தொகை பாக்கியாக இருக்கும்போது அவர் சொந்த பணத்தை கொடுத்து அந்த கடனை முடித்தவர் மதிப்புக்குரிய அன்பு அண்ணாச்சி லட்சுமணன் பிள்ளை அவர்கள். அதேபோல் வயது வித்தியாசம் இல்லாமல் அனைவரையும் மதித்து என்னால் இது முடியும் முடியாது என்று கூறி இளைஞர்களையும் அரவணைத்து கொண்டு சென்றவர். தச்சநல்லூர் சைவ சங்கத்தில் மட்டும் தலைவர் அல்ல, தமிழ்நாடு சைவ சங்கத்தின் மாநில பொறுப்பாளரும் இருந்திருக்காங்க. அவருடைய மறைவு சைவ சங்கத்திற்கு மட்டுமல்ல, சைவ சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த வெள்ளாளர் சமுதாயத்திற்கும் மாபெரும் பெரிய இழப்பு என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக அண்ணாவை இழந்து வாடும் குடும்பத்திற்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணாரின் ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். இந்த சமூகத்தில் எத்தனையோ பேர் சுயநலமாக செயல்பட்டு கொண்டு இருக்கும்போது இந்த சமூகத்தின் எழுச்சிக்காக, இந்த சமூகத்தின் எதிர்கால சந்ததியின் மனதில் நிலைத்து நிற்கும் அளவிற்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற தலைவர்கள் மிக சிலர். அதில் நம்முடைய திருநெல்வேலி மாவட்டம் தச்சநல்லூர் சைவ வேளாளர் சங்கத்தின் தலைவர் லட்சுமணன் பிள்ளை அவர்களுடைய பெயரும் புகழும் அவருடைய செயல்பாடும் என்றும் நிலைத்திருக்கும். வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக போற்றி வணங்குகிறோம்.